Hi friends, welcome to VIP Varshini channel. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு நான் எப்போவுமே வந்து எருக்கம்பூ மாலையும் அதே மாதிரி arugampul malai நான் கட்டி நான் சாமிக்கு போகிறது வழக்கம். நான் பண்ணுற விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். எருக்கம்பூவில் ரெண்டு கலர் இருக்குது, வெள்ளையும் லைட்டு ஊதா கலரும். ஆனால் வெள்ளையும் லைட்டு ஊதா கலந்த மாதிரி மூணாவது ஒரு கலர் இருக்குன்றது நான் அன்றைக்கி தான் நான் வாழ்க்கையிலே பார்த்தேன். ஸோ அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த ஒயிட்டும் ஊதாவும் கலந்த மிக்சடாக இருக்கிற எருக்கம்பூவு. வெள்ளை கலரும் லைட்டாக ஊதா கலர் மாதிரி இருக்கும். ரெண்டையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து எருக்கம்பூவை ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். மாலையெல்லாம் நம்ம கோர்த்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா காட்டில் இந்த மாதிரி நிறைய எருக்கம்பூ விளைஞ்சிருக்குது. விநாயகருக்கு நம்ம என்ன தான் பண்ணாலுமே அவருக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த எருக்கம்பூ தான். எருக்கம்பூவும் அதே மாதிரி arugampul மாலையும் எங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு எருக்கம்பூ. கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் விஷத்தன்மை இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இந்த எருக்கம்பூவில் தான் ஒரு பெரிய காய் மாதிரி வந்து அதை வெடித்து செதறியும் ஒரு இடம் நான் வந்து தாத்தான்னு சொல்லிட்டு videos போட்டிருந்தேன் ஷார்ட்ஸு. ஸோ அந்த விதை எல்லாமே இதில் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த பூவை ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த எருக்கம்பூ பார்த்திங்கன்னா ஊதா கலரில் இருக்கும், லைட் பர்பிள் கலரில் இருக்கும். வீடியோஸை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற எருக்கம்பூவில் மாலை கட்டி நீங்கள் சாமி கும்பிட முடியும். என்ன தான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம கையில் கோர்த்து நமக்கு விநாயகருக்கு செலுத்தும் போது நமக்கு அதில் இருக்கிற ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே வரவே வராது. இந்த எருக்கம்பூ பார்த்திங்கன்னா லைட்டாக பர்பிள் கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து லைட்டாக பர்பிளும் ஒயிட்டும் மிக்சடாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டு. நான் மூணையுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பூவில் பார்த்திங்கன்னா மேலே அந்த மொட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம ஃபுல்லாக கோர்த்து எடுக்க போகிறோம். அடியில் இருக்க பூவை ஃபுல்லாக நம்ம பிச்சு நம்ம போட்டுற போகிறோம். அடியில் இருக்கிற பூவையுமே நான் வந்து பிச்சு நான் வந்து விநாயகருக்கு வந்து பூவாக கட்டி நான் இதையுமே நான் போடுவேன். ஸோ அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், எப்படி கட்டுறது, இந்த பூவை எப்படி கோக்குறது. நான் ஃபுல் வீடியோஸாக கொடுக்க வரேன். வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம் எல்லாமே இந்த வீடியோஸில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பூவுலையுமே அந்த மேலே இருக்குது பாருங்கள் மொட்டு மாதிரி, அதை ஃபுல்லாக நம்ம பிச்சு பிச்சு எடுத்துக்கணும். அடியில் இருக்க பூவை தனியாக வச்சுருங்க, அந்த மேலே இருக்க மொட்டை தனியாக வச்சுருங்க. ஊசியில் கோர்த்து நம்ம ஒன்று ஒன்றா எடுக்க போகிறோம். இந்த மாலை பார்த்திங்கன்னா கடையில் வந்து 10 ரூபா அப்படின்னு தான் விற்பாங்க. கம்மியாக தான் விலை ரேட்டு. ஆனால் நம்ம கையில் நம்ம கோர்த்து விநாயகருக்கு போடும்போது அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு தான். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எருக்கம்பூ எல்லாத்தையும் பிச்சு பிச்சு மாலையாக கோர்த்து விநாயகருக்கு நான் வந்து போட்டு சாமி கும்பிடுவேன். ஒவ்வொரு வருஷமும் நான் இப்படி தான் பண்ணுவேன். ஃபஸ்ட் நம்ம அந்த உள்ளே இருக்கிறது பாருங்கள், அந்த மொட்டை தனியாக ஃபுல்லாக பிரித்து எடுத்துக்கலாம். இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மேலே இருக்கிற மொட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நம்ம வந்து நூலில் கோர்த்து நம்ம மாலையாக எடுக்கும்போது செம்ம அழகாக இருக்கும். அது விநாயகருக்கு இந்த மாதிரி போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி தான் மீதி இருக்கிற பூவு எல்லாத்தையுமே அந்த மேலே இருக்கிற மொட்டு தனியாக பூ தனியாக பிரித்து எடுத்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த பூ தேவையில்லைன்னா நீங்கள் பிச்சு கூட போட்டுடலாம். நான் வந்து அந்த பூவையுமே வேஸ்ட் பண்ணாமல் தனியாக எடுத்து அதை நான் கட்டி நான் உங்களுக்கு மாலையாக காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். பூ தனியாக மொட்டு தனியாக தனித்தனியாக எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வரும். ஸோ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட் நம்ம ஊசியில் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பூ கோக்குற ஊசி இருக்குது பாருங்கள், அதை வாங்கிக்கோங்க. நூல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப லேசாக எடுத்துடாதீங்க. பூ கட்டுற நூல் இருக்கும் பாருங்கள், அந்த நூலை வந்து ஒரு நூலாக பிரித்து எடுத்து அதில் கோர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ நூலில் வந்து நான் வந்து கோர்த்துருக்கேன் ஊசியில். இப்போ நம்ம ஒவ்வொரு பூவாக நான் அந்த ஊசியில் நம்ம ஃபுல்லாக கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள், அது உள்ளே விட்டு அப்படியே வெளியில் எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி இந்த வேலை பண்ணுறது பார்த்திங்கன்னா சூப்பராகவும் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே இந்த விஷயம் லைக் பண்ணி நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பூவாக நம்ம வந்து ஊசியில் போட்டு போட்டு இந்த மாதிரி நம்ம மாலையை ஃபுல்லாக கோர்த்து கோர்த்து நம்ம எடுக்க போகிறோம். அதே மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நூல் வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் நூல் பத்தாமல் போயிடுச்சுன்னா திரும்பி நம்ம வந்து முடிச்சு போட்டு நம்ம எடுக்கும் போது அந்த ஊசி கனெக்ட் பண்ண முடியாது, கஷ்டமாக இருக்கும். எடுக்கும்போது லென்த்தாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஊசிலையும் ஒரு 4 பூ 3 பூ அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படியே நூலெல்லாம் அப்படியே இழுத்துகிட்டே வந்திங்கன்னா போதும், மாலையாக நம்ம கோர்த்துடலாம். மாலையெல்லாம் ஃபுல்லாக கோர்த்தாச்சு. இந்த அளவுக்கு போதும். நம்ம வாங்க போகிற விநாயகருக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கூட சுற்றி கூட சுற்றி நம்ம விநாயகர் கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ மாலை கட்டி முடித்த உடனே லாஸ்ட்டில் வந்து இந்த நூல் ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டதுக்கப்புறம் இங்கே எடுத்து காமிக்கிட்டு பாருங்கள் என்ன அளவுக்கு அழகாக இருக்குதுன்னு. இது அப்படியே விநாயகர் போட்டிங்கன்னா செம்ம அழகாக சூப்பராக இருக்கும். இது வந்து லைட் பர்பிள் கலர் erukkam poo maalai, இதை நம்ம கோத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒயிட் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் விநாயகருக்கு வந்து முக்கியமாக வந்து பர்பிள் கலரை விட இந்த ஒயிட் கலர் போட்டிங்கன்னா தான் நல்ல ஏர்வன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ நம்ம அதை தான் போட முடியும். கடையில் வந்து இந்த பர்பிளை விட இந்த ஒயிட் கலர் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகம்னு நினைக்கிறேன். இதை விட ஒரு 5 ரூபா என்னமோ அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பர்பிள் கலரை எப்படி நம்ம பிச்சு மாலையாக கோர்த்து எடுத்தோமோ அதே மாதிரி தான் நான் ஒயிட் கலரையும் இன்றைக்கி பிச்சு எடுத்துகிட்டு மாலையாக உங்களுக்கு நான் எடுத்து கோர்த்து காமிக்க போகிறேன்.
பர்பிள் கலருன்றது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். ஆனால் அந்த ஒயிட் கலருன்றது கொஞ்சம் ரேரு. நிறைய வீட்டில் மட்டும்தான் வச்சு நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஒரு சில இடத்துலையுமே இது வந்து அங்கங்கே இருக்கும், ஆனால் வந்து ரேராக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு சில இடத்துல இருந்தது தான் இந்த மாதிரி நான் ஒயிட் கலரில் நான் வந்து எருக்கம்பூ பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையுமே பூ தனியாக நான் வந்து அந்த மேலே இருக்க மொட்டு தனியாக நான் தனித்தனியாக பிரிச்சுட்டு இதையுமே நான் நூலால் வந்து ஊசி வச்சு நான் வந்து கோர்த்து எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட் நம்ம எப்படி பர்பிள் கலர் பண்ணமோ அதே மாதிரி தான் அந்த ஒயிட் கலர் நம்ம கோர்த்து எடுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 3 கலரில் மாலை கோர்த்துருக்கேன். ஒயிட் கலரும் அதேமாதிரி லைட்டு பர்பிள் கலரும், பர்பிளும் ஒயிட்டு மிக்சடான கலர் 3 கலர் நான் எடுத்திருக்கேன். இந்த மூணுமே மாலை கோத்தாச்சு. இந்த 3 மாலை கோத்ததில் 3 பூ இருக்கும் பாருங்கள். அடியில் இருந்த அந்த பூ, அந்த பூவெல்லாம் தனித்தனியாக நான் எடுத்திருக்கேன். இதை எல்லாமே நான் பூ கட்டி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது அப்படியே விநாயகருக்கு போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து கலந்து கட்ட போகிறேன். ஒன்று வந்து பர்பிள் கலரும் இன்னும் ஒயிட்டு வந்து அப்படி மாற்றி மாற்றி கட்ட போகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து கலர் வந்து கொஞ்சம் பார்க்கும்போது அந்த போடும்போது நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி நான் கட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி எருக்கம்பூ மட்டும் தனியாக கடையில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் வந்து என்னோடய ஓன் க்ரியேட்டரில் உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கட்டி சாமி போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி எப்போவுமே நான் செஞ்சு தான் நான் பண்ணுவேன். அஸ் யூஷுவல் நம்ம வந்து சாமந்தி பூ, மல்லிகைப்பூ கட்டுவோம் பாருங்கள். பூ கட்டுற மாதிரி தான் நம்ம இதையுமே கட்ட போகிறோம். இதை வந்து கோக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா காம்பு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால இதை கட்டினீங்கனாலே போதும், நமக்கு பார்க்கும்போது ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். மீதி இருக்கிற எல்லா பூவையும் நம்ம இதே மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாம்.
கட்டினதுக்கப்புறம் அந்த எருக்கம்பூ மாலை பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே பாருங்கள். ஒரு சம்மங்கி பூ மாலை மாதிரி இருக்குது. செம்ம க்யூட்டாக சூப்பராக இருக்குது. இது அப்படியே விநாயகர் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எருக்கம்பூ மாலையும் கோத்தாச்சு, பூவும் நம்ம கட்டியாச்சு. இதை அப்படியே நம்ம விநாயகருக்கு போட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா arugampul malai. இந்த arugampul malai எப்படி கட்டலான்றதை உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அருகம்புல் நான் வந்து ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகம்புல் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா பூ கட்டி நம்ம மாலையாக நம்ம போடுறதுனால நிறைய தேவைப்படுன்றதுக்காக. ஃபஸ்ட் நம்ம வந்து அருகம்புல் பார்த்திங்கன்னா கையில் வந்து லைட்டாக ஒரு பிடி மாதிரி சின்னதாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே அதை மூணாக மடிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த நூலில் நம்ம வச்சுட்டு இந்த மாதிரி கையால் வந்து அப்படியே மடித்து மடித்து விட்டிங்கன்னா போதும், arugampul malai ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து எடுத்து கட்டுறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் முன்னாடியே கூட அந்த அருகம்புல் ஃபுல்லாக மடித்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம டேரெக்டாக நூலில் கூட கட்டிக்கலாம். ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். arugampul malai ரொம்ப நல்லது விநாயகருக்கு பார்த்திங்கன்னா. அதுவும் நம்ம கையால் இந்த மாதிரி கட்டி போடும்போது இன்னும் நல்ல ஏர்வையாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் விநாயகருக்கு arugampul malai கட்டி போடுவேன். இந்த மாதிரி மொத்தமாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து நூலில் கூட நம்ம வந்து கட்டி கூட நம்ம வந்து சேர்த்து ஜாயின் பண்ணி கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாலை பார்த்திங்கன்னா. நம்ம அஸ் யூஷுவல் பூ எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி தான் அந்த arugampul மாலையும் நம்ம கட்ட போகிறோம். இந்த மாதிரி அந்த சுற்றி சுற்றியே நமக்கு அங்கங்கே புல்லாக இருக்கும். அது எல்லாமே அந்த ஃபுல்லாக மடித்து விட்டிங்கன்னா போதும், நமக்கு எல்லாமே நூலில் நல்லா வந்து மடித்து விட்டோன்னா நல்லா மடிஞ்சுக்கும். இந்த மாதிரி கட்டிக்கணும். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. உதிராமல் கட்டணும். உதிர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து திரும்பி வந்து கட்ட முடியாது. ஸோ அதனால் கட்டும் போதே கொஞ்சம் டைட்டாக கட்டிடுங்க. லூஸாக கட்டிங்கன்னா நமக்கு வந்து நூல் வந்து பிரிய ஆரம்பிச்சிடும். நல்லா டைட்டாக இழுத்து அழுத்தம் கொடுத்து கட்டினா போதும், நமக்கு பிரியவே பிரியாது. arugampul malai ரெண்டு விதமாக கட்டலாம். இந்த மாதிரி மடிச்சும் கட்டலாம், இல்லை டேரெக்டாக வந்து வரிசையாக நம்ம அந்த மாதிரி கூட கட்டலாம். ஃபஸ்ட் நான் வந்து உங்களுக்கு மடித்து நம்ம பூ எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக எப்படி கட்டுவோமோ அதையும் கட்டி காமிக்கிறேன். ஆல்மோஸ்ட் நம்ம arugampul malai ஃபுல்லாக கட்டி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக கட்டியாச்சு. இந்த மாதிரி கட்டி நம்ம அப்படியே விநாயகர் போட்டிங்கன்னா போதும், ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வேறு மாதிரி மெத்தடில் உங்களுக்கு நான் கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொத்தாக எடுத்துகிட்டு இதை மடித்து வைக்கலாம், இல்லைனா வந்து டேரெக்டாக கூட நீங்கள் அப்படியே நூலில் கூட கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து மடித்து கட்டி காமிக்கிறேன். ஒரே ஒரு இடம் மட்டும் லைட்டாக மடிச்சிருக்கேன். அப்படியே நான் நூல் போட்டு கட்டிக்கிறேன். இதேமாதிரி ஸ்ட்ரைட்டாக கட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொத்தாக அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி லைட்டாக எடுத்துக்கிறேன்.
சின்னதாக வந்து லைட்டாக பிடி மாதிரி எடுத்துக்கோங்க. பிடி மாதிரி எடுத்துகிட்டு அப்படியே கூட நம்ம கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் மடித்து கட்டுறது தான் ஈஸி. இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குன்னா நம்ம நூலை விட்டு நம்ம வந்து கொண்டுட்டு வரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு வரிசையாக கட்டி விநாயகருக்கு போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அப்படியே பட்டையை அப்படியே மாலையாக போடும்போது சுற்றி நமக்கு அந்த அருகம்புல் அப்படியே அழகாக தெரியும். நூல் மட்டும் அந்த முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் கட்டி போடலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்லேயே நான் கட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பூவை எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி தான் கட்ட போகிறோம். முன்னாடி வந்து நம்ம மடித்து கட்டினோம், இப்போ மடிக்காமல் ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம கட்ட போகிறோம். இந்த மாலை கட்டும்போது பார்த்திங்கன்னா கையில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கட்டினது எல்லாமே நம்ம அந்த கையில் ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டணும் ஒன்று ஒன்றா. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நார்மலாக பூ கட்டும்போது நம்ம வந்து கீழே பாதி கட்டிகிட்டே இருப்போம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வைப்போம். ஆனால் அந்த மாதிரி இதை கட்ட முடியாது. கையில் ஃபுல்லாக பிடிச்சிட்டே கட்டினீங்கன்னா தான் நமக்கு அந்த மாலை பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒரே லெவலில் இருக்கும். பார்க்கும்போது நமக்கு அந்த கட்டினது நூல் மட்டும் தெரியும், மேலே இருக்கிற அருகம்புல் மட்டும் தனியாக தெரியும். ஸோ இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டினீங்கன்னா போதும், ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே கட்டி முடிச்சாச்சு. விநாயகருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உகந்தது அருகம்புல் மாலையும் எருக்கம்பூ மாலையும் ரெண்டுமே தான். அருகம்பூவில் 3 கலர் இருக்கிறதையும் உங்களுக்கு நான் வீடியோஸாக காமிச்சிருக்கேன். எப்படி பூ கோர்த்து நம்ம கட்டுவோம் அப்படின்னு அதையும் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கோக்குற மீதி இருக்கிற பூவையுமே எப்படி நம்ம மாலை கட்டலாம் அதையும் உங்களுக்கு நான் எடுத்து காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் விநாயகருக்கு இந்த மாதிரி உங்கள் கையாலே பூ கட்டி சாமி கும்பிடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நமக்கு ஹாப்பியாகவும் இருக்கும். நான் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு எப்படிலாம் பண்ணுவேனோ அது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோஸாக இன்றைக்கி நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் விநாயகருக்கு உங்கள் கையால் கட்டி சாமி கும்பிட்ருக்கீங்களா? உங்கள் அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.